தனுஷ் முதன்முறையாக இயக்கி கதாநாயகன் நடித்திருக்கும் படம் ராயன். இந்த படம் தற்போது வெளியாகி இருக்கிறது. தனுஷ் ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த படம் ரசிகர்களை கவர்ந்திருக்கா இல்லையா, வெகுஜன மக்களை கவர்ந்திருக்கா இல்லையா, விமர்சகர்கள் மனதை கவர்ந்திருக்கா இல்லையா அப்படின்றத இங்கே பார்ப்போம். கதை என்னன்னா, ஊர் பக்கத்தில் ராயன் அவரோட ரெண்டு தம்பிங்க, புதுசாக பிறந்த தங்கச்சி பாப்பா, அவங்க எல்லாரையும் வீட்டில் விட்டுட்டு அவங்க அப்பா அம்மா இதோ சாயந்தரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போகிறாங்க. போனவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல. ரெண்டு நாள் வீட்டில் காத்திருந்த ராயன் தன்னோட தம்பிகளையும் தங்கையும் அடிச்சுக்கிட்டு ஊர் பூசாரி கிட்ட அடைக்கலம் தேடி போகிறாரு. ஊர் பூசாரி தனுஷோட கை குழந்தையா இருக்கும் தங்கையை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. இதை அறிஞ்ச ராயன் கோவப்பட்டு பூசாரியை அருவாளில் வெட்டிட்டு தம்பிங்க குழந்தையோட சென்னைக்கு லாரி ஏறி வந்துடுறாரு. கோயம்பேடு மார்க்கெட்டில் லாரி வந்து நிற்கிது. லாரிலேருந்து காய்கறி இறக்கும்போது பார்த்தா ராயனும் அவரோட தம்பிகளும் குழந்தையும் அங்கே இருக்குது. அவங்கள செல்வராகவன் பார்த்துட்டு, யாரா நீ இங்கே வந்திருக்க, ஊருக்கு திரும்பி போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ராயன் கையில் அருவாளோட வெட்ட முயற்சிக்கிறாரு. அவரை சாந்தப்படுத்தி அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அன்பாக பேசுகிறாரு செல்வராகவன். உனக்கு என்ன வேணும்னு செல்வராகவன் கேட்க, எனக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுங்க, நான் என்னோட தம்பிகளையும் தங்கையையும் காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அவர் கேட்டபடி அவருக்கு வேலையை வாங்கி தராரு. வளர்ந்து ஆளாகிற ராயன் தம்பிங்க தங்கையோட ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சு நடத்துகிறாரு. மார்க்கெட்டில் நல்லா போகிறதுனால அந்த கடைக்கு நல்ல பேரும் இருக்குது. இதுக்கிடையில் அதே பகுதியில் இருக்கிற ரெண்டு ரவுடிங்க, அதாவது எஸ் ஜே சூர்யா ஒரு ரவுடி, பருத்தி வீரன் சரவணன் இன்னொரு ரவுடி குரூப்பு, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எப்போ சண்டை மூழுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம் நிலவிட்டே இருக்குது. இதுக்கிடையில் அந்த ஊருக்கு உயர் போலீஸ் அதிகாரி வர பிரகாஷ் ராஜ் ரவுடி கூட்டத்தெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு திட்டமிட்டு Saravanan S J Suryah rowdy கூட்டத்துக்கு இடையில் சண்டையை ரகசியமாக மூட்டி விட்றாரு. இதுக்கிடையில் ராயனோட தம்பி, அதாவது தனுஷ் தம்பி சந்தீப் கிஷன் இந்த ரவுடிங்க பார்வையில் சிக்கிறாரு. தம்பியை காப்பாற்றுறதுக்காக ஒரு ரவுடியை தனுஷ் தம்பிகளோட சேர்ந்து கொலை பண்ணுறாரு. அதன் பிறகு கதையே வேற மாதிரி மாறிடுது. குடும்ப கதையாக போகணும்னு பார்த்தா உச்சக்கட்டத்தில் ரவுடி கதை, துரோகி கதை, காதல் தோல்வி கதை, கல்யாணம் நிற்கிற கதை அப்படின்னு திசை மாதிரி எங்கெங்கேயோ போகுது. படத்தில் தனுஷ் கெட்டப் பார்க்கும்போது ஒரு ரவுடி கெட்டப்பை தான் தெரியுது. மொட்டை அடிச்சுட்டு அதில் லேசாக முடியை வளர்த்துட்டு கூர்மையான பார்வை, ஸ்டிஃபான நடை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்ப கட்டத்தில் நடந்து வரும்போது பின்னால் பெருசாக செய்ய போகிறாருன்னு சொல்லிட்டு நினைக்க தோணுது. ஆனால் படம் தொடங்கி பாதி நெருங்குற வரையில் அவர் அதிரி புதிரியாக எந்த ஆட்டத்துலையும் இறங்காமல் இருக்கார். தம்பியை தூக்கிறதுக்கு ஒரு ரவுடி கூட்டம் தயாராகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தனுஷ் ஆக்ஷன் களத்தில் இறங்கி குத்தூசியால் ரவுடி கூட்டத்தை குத்தி குத்தி சாகடிக்கிறாரு. கூடவே அவரோட தம்பிங்க சந்தீப் கிஷனு, காளிதாஸ் ஆகியோரும் சேர்ந்துக்கிட்டு ரவுடிங்களை பதம் பார்க்குறாங்க. இது என்னடா கதையே மாறி போச்சுன்னு பார்த்தாக்கா அதுக்கப்புறம் வர கதை அதுக்கு மேலே மாறி போகுது. ரெண்டு தம்பிகளும் தனுஷுக்கு துரோகியாக மாறி போகிறாங்க. தம்பிங்களே தனுஷை கத்தியால் குத்துறாங்க. அண்ணன் மேலே பாசமாக இருக்கிற ஒரே ஒரு எதையும் தனுஷோட தங்கச்சி அவர் தான் துஷாரா விஜயன். அண்ணன் தனுஷை கத்தியால் குத்திட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கூட பிறந்தவங்கன்னு கூட பார்க்காம சந்தீப் கிஷனையும் காளிதாசையும் வெட்டி கொல்றதுக்கு குத்தி கொல்றதுக்கு துஷாரா விஜயன் தயாராகிறது ட்விஸ்ட்லேயும் பெரிய ட்விஸ்ட்டு. படத்தில் ஒரு மாறுபட்ட கதாபாத்திரத்தில் செல்வராகவன் வராரு. சூரரை போற்று படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக நடித்த அபர்ணா முரளி தான் இந்த படத்தில் சந்தீப் கிஷனுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. ராயபுரத்தில் ஒரு ரவுசு காட்டுற பொண்ணு இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இறங்கி தர லோக்கலுக்கு நடிச்சிருக்காரு அபர்ணா முரளி. எஸ் ஜே சூர்யா ஏதோ பெருசாக செய்ய போகிறாருன்னு பார்த்தாக்கா அவரை சரியாக செஞ்சு விட்டுறாரு தனுஷ். எஸ் ஜே சூர்யா காட்டு கத்தலா கத்துறது தான் மிச்சம். சேர்ல உட்காந்துட்டு ரவுடித்தனத்தை அம்பலம் ஏற்றலான்னு பார்க்குறாரு சரவணன். ஆனால் அவரையும் கழுவில் ஏற்றிட்டாரு தனுஷ். கதை இப்படித்தான் போயிட்டுருக்கு. கடைசியில் கூட பிறந்த தம்பிகளே தனக்கு துரோகியாக மாறுறப்ப தனுஷ் எடுக்கிற முடிவு எந்த ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தாலும் இப்படித்தான் அந்த முடிவை எடுப்பான். அந்த யதார்த்தத்தை தான் தனுஷ் சொல்லியிருக்காரு. தனுஷ் எழுதின கதையிலையும் நடிப்புலையும் திரைக்கதையிலையும் எந்த தப்பு இல்லை. ஆனால் ஆனால் தனுஷ்கிட்ட ரசிகர்கள் இப்படி ஒரு படத்தை எதிர்பார்த்தாங்களா என்றால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஸ்டைலாக கெத்தா வேறு ஒரு கோணத்தில் தனுஷை எதிர்பார்த்த நிலையில் அவரோட ரவுடி பேபி பாணியில் கொடுக்குற அசத்தலான ஒரு நடனமும் படத்தில் மிஸ் ஆகியிருக்கு. ருத்ர தாண்டவம் பாணியில் அரக்கம் பாட்டில் ஆடி காட்டுறாரு. படத்தில் பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கிறது இசை புயல் ஏஆர் ரஹ்மான் இசை. பட காட்சிகளை ஒளிப்பதிவாளர் முழுக்க முழுக்க இருட்டிலேயே படமாக்கியிருக்காரு. அதுக்கு என்ன காரணமோ தெரியல. ஒருவேளை ஆக்ஷன் மூடில் ரசிகர்களை கடைசி வரை டென்ஷனாக உட்கார வைக்கணும் என்ற எண்ணத்தில் எடுத்திருப்பார் போல் இருக்கு.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் படத்தை தயாரிச்சிருக்காங்க.
படத்தை பற்றி வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பாதி ரசிகர்களை படத்தை வரவேற்றிருக்காங்க, ரசிகர்கள் ஏமாற்றத்தை தெரிவிச்சிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தாக்கா ராயன் வழக்கமான ஒரு ரத்த களரி படமாக தான் வெளிவந்திருக்கு. இதுக்கு ரேட்டிங்கில் மூணு ஸ்டார் கொடுக்கலாம்.